அனைவருக்கும் மதிய வணக்கம். தலைவர் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பொதுக்குழுவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் தோழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. இன்னும் 10 மாதங்கள் கூட கிடையாது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நமது இயக்கம் சட்டமன்றத்தில் இடம்பெற வேண்டும். இது மட்டுமே நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த ஒற்றை உணர்வை அனைவரும் முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழகத்தில் ஜான் பாண்டியன், இந்த ஒற்றை உணர்வை முதலில் நாம் அனைவரும் மனதோடு புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க தூங்கினாலும் இதை தான் யோசிக்கணும், முழிச்சாலும் இதை தான் யோசிக்கணும். காரணம், இதற்கு முன்னாடி அழகா சொன்னார் சுதாகரன், நம்மளை இழிவுபடுத்திட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுல இருந்து நம்ம வெளியே போகணும்னா நமக்கு ஒரு அரசியல் அதிகாரம் தேவை. தமிழக அரசியலில் நாம் ஒரு முக்கியமான கட்சியாக நம்மளை பார்க்குறாங்க. எந்த கட்சியெல்லாம் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு இவர்களெல்லாம் அழைக்கணுமான் ஒரு காலத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் இருக்கும் அவர்களே நம்மளை கூப்பிட்டு நம்மளிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஒரு தேர்தல் வரும்போது கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள். ஆக தமிழக அரசியலில் ஒரு சக்தி வாய்ந்த அரசியல் கட்சியாக நாம் இருக்கின்றோம். ஆனால் அதிகாரத்தில் இல்லை. இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மாற வேணும். நாம் அரசியலில் மட்டும் ஒரு முக்கியமா இருக்கக்கூடாது. தமிழக அமைச்சரவையிலும் நம் கட்சி சார்ந்து உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் பாடுபட வேண்டும். நம் நிர்வாகிகள் குறிப்பா மக்கள்கிட்ட போய் சந்திக்கணும், பெண் தோழிகளை போய் சந்திக்கணும், அவர்களிடம் அரசியல் பேசணும், எங்கு பார்த்தாலும் அரசியல் பேசணும். அவர்களை நம் கட்சி அமைப்பில் சேர்க்க வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் மனு கொடுக்க வேண்டும். அது மக்களின் நியாயமான கோரிக்கை மனுவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைப்பார்கள், உங்கள் பொறுப்பிற்கான மரியாதை வளரும். எத்தனை அமைப்புகள் புதுசாக வரலாம், ஆனா நம் செயல்பாட்டின் மூலமாக மட்டுமே மக்களிடம் நாம் நம்பிக்கையை சம்பாதிக்க முடியும். அந்த நம்பிக்கை இருந்தால்தான் நாம் போகும் இலக்குக்கு சரியாக பாதையாக இருக்கும்.
கிராமம் கிராமமாக மக்களை சந்திக்க வேண்டும், மக்களுக்கு வகுப்பு எடுக்க வேண்டும். நாம் என்ன முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம், எதற்காக? 2 வாட்டி கேட்க மாட்டான், 3 வாட்டி கேட்க மாட்டான். ஆனா நம்ம நியாயமான கோரிக்கையை ஒன்ஸ் உள் வாங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் நம்மோடு நிற்பார்கள். நம்ம எங்க போனாலும் அரசியல் பேசணும். ஒரு டீ கடை போனாலும் நம்ம அரசியல் பேசணும், மரத்துக்கு அடியில் நின்னாலும் அரசியல் பேசணும், திருவிழாவில் நின்னாலும் அரசியல் பேசணும், திருமணத்தில் இருந்தாலும் அரசியல் பேசணும். அரசியல் பேசிக்கொண்டே இருக்கணும். அரசியலின் அவசியத்தை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்பதான் நாமளும் ஒரு பொறுப்பாளர்களாக செயல்படுவோம். மக்களுக்கும் புரியும் இவர்கள் உண்மையாகவே நிற்கின்றார்கள் என்று. நாம் எடுக்கும் யுக்திகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகளை எடுத்து கூற கண்டிப்பாக கூற வேண்டும். அனைத்து துன்ப கூட்டுகளிலும் இருந்து நம்மை விடுவிக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரம் மட்டுமே என்று முதலில் நீங்கள் உள்வாங்க வேண்டும். அதற்கு பிறகு நாம் அனைவரும் மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். நாம யாரையும் ஒதுக்கிட்டு போகணும்னு நம்ம நினைக்கல. எங்களை ஒடுக்காதீங்க அப்படின்றதுக்கு தான் நம்ம அரசியல் அதிகாரம் வேண்டும். எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகளா ஜாதி ரீதியா படுகொலைகள், இனப்படுகொலைகள். நம்ம சகோதரர் ஒருத்தர் புல்லட் வாங்கிட்டாருன்னா வெட்டுறான், கேட்டா இந்த சமூகத்தை சார்ந்தவர் ஒரு எஸ்சி. ஏன் கபடி நல்லா விளையாண்டா வெட்டுறான், ஊடகத்துல பாக்குறோம். இன்னும் மோசமாக சொல்லணும்னா எண்ணிக்கைக்காக ஒரு தேவேந்திர குல கூப்பிட்டு வெட்டுறான். ஆக இவ்வாறு குறுகிய சிந்தனையோடு இருக்கும் விஷக்கிருமிகளை எப்படி அகற்ற போகிறோம்? சிந்தித்து பாருங்கள். போதை போடுறான், அதனால ஒரு தேவேந்திர குல இளைஞரை கூப்பிட்டு நான் வெட்டினேன் அப்படின்னு சொல்றது இந்த அநியாயத்தை கேட்பதற்கு ஆள் இல்லை என்று நினைக்கிறார்களா? நம்ம பாதை அவர்களை எதிர்ப்பது செயலில் அல்ல, சிந்தனையிலும் அறிவாற்றலிலும் அரசியல் அதிகாரத்திலும் தான். இதை நாம் அனைவரும் உணர வேண்டும். இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்மளை தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று இழிவாகவே இழிநிலையில் வைத்திருப்பார்கள். எங்கேயாவது பொது இடத்துல பார்த்தா எஸ்சி பயலுக, எஸ்சி பொம்பளைங்க அப்படின்றது. அதையும் மீறி கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி வந்தா எஸ்சி டாக்டர், எஸ்சி கலெக்டர், இப்படி எஸ்சி எஸ்சி என்று பிறப்பிலே யாரும் எஸ்சி என்று சொல்வதில்லை. ஆனால் இங்க இருக்கிற சூழ்நிலைகள் எஸ்சி எஸ்சி என்று அடையாளப்படுத்தி நம்மளை தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது மாறணும், இது மாறணும். அண்ணன் அவர்கள் சொல்வது போல நாங்கள் சலுகைகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. சலுகைகளை பிச்சைகளாக கொடுக்காதீர்கள், எங்கள் திறமைக்கு உடன் ஏற்ப கொடுங்கள். இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்மளை தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று இழிவாகவே இழிநிலையில் வைத்திருப்பார்கள்.
எங்கேயாவது பொது இடத்துல பார்த்தா எஸ்சி பயலுக, எஸ்சி பொம்பளைங்க அப்படின்றது. அதையும் மீறி கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி வந்தா எஸ்சி டாக்டர், எஸ்சி கலெக்டர், இப்படி எஸ்சி எஸ்சி என்று பிறப்பிலே யாரும் எஸ்சி என்று சொல்வதில்லை. ஆனால் இங்க இருக்கிற சூழ்நிலைகள் எஸ்சி எஸ்சி என்று அடையாளப்படுத்தி நம்மளை தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது மாறணும், இது மாறணும். அண்ணன் அவர்கள் சொல்வது போல நாங்கள் சலுகைகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. சலுகைகளை பிச்சைகளாக கொடுக்காதீர்கள், எங்கள் திறமைக்கு உடன் ஏற்ப கொடுங்கள். இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எஸ்சின்றது 76 ஜாதிகளை உள்ளடக்கிய ஒரு பட்டியல். இதே மாதிரி பிசி பட்டியல்ல 136 ஜாதி இருக்குது. ஆனா யாரும் அவரை BC collector, BC master, BC head master அப்படின்னு சொல்றது இல்லை. அவரவர்கள் ஜாதிகள் அவர்களுக்கு பெரியது, சந்தோஷம். அதே போன்றுதான் நாங்கள் எங்கள் ஜாதியை நாங்கள் பெருமையாக பேசுகிறோம். யாரையும் இழிவுபடுத்துவதற்காக அல்ல, எங்கள் பெருமையை நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக எம்பிசி பட்டியலில் 41 ஜாதி இருக்குது. ஆனா யாரும் அவர்களை எம்பிசி வாத்தியார், எம்பிசி கலெக்டர்னு சொல்றது இல்லை. அவர்கள் ஜாதியை தான் அவர்கள் முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஏன் டிஎன்டி சிறுபான்மையினர் மக்கள் கூட அவர்கள் டிஎன்டி என்று அடையாளப்படுத்துவதில்லை. இதைத்தான் எஸ்சி பட்டியலில் இருக்கும் 79 ஜாதிகளுக்கும். ஆக எஸ்சி எஸ்சின்னு நம்மளை மட்டும் ஒரு குறுகிய வட்டத்தில் அடைத்து நினைக்கிறார்கள், அடக்கி ஆள நினைக்கிறார்கள். இதைத்தான் நாம் எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையா தெரியலையா? இதை நம்ம மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதாது, இது பொதுமக்களுக்கும் போய் கொண்டு சேர்க்க வேண்டும். நமது செயல்பாடுகள் மூலம் மக்களிடம் இதை கொண்டு சேர்க்க வேண்டிய கடமையில் நாம் அனைவரும் இருக்கின்றோம். இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இவ்வளவு சொல்றோம்? இந்தியாவின் நான்காம் தூணாக இருக்கக்கூடிய ஊடகம், தொலைக்காட்சி, வார இதழ்கள், பத்திரிகை, இவர்கள் கூட எஸ்சின்னு தானே எழுதுறான், செய்தியில போடுறான். ஏன் அவங்களுக்குலாம் தெரியலையா? அந்த அறிவாளிகளுக்கெல்லாம் நாம் 76 ஜாதி உள்ளடக்கியதான் எஸ்சின்னு தெரியலையா? இது நம்மளை இன்னும் சிறுமைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக தான் நாம் பார்க்க முடியுது. இதைத்தான் நாம் எதிர்க்கின்றோம். அருமையாக எனக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, சமத்துவத்தை நீங்கள் விரும்பலையா, உங்கள் ஜாதி பெருமையை பேசுறீங்களான்னு. நாங்கள் எங்கள் ஜாதி பெருமையை பேசவில்லை, சமத்துவத்தை விரும்புபவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். அதற்கு எடுத்துக்காட்டு அண்ணன் அழகா சொன்னது போல, ஒரு தாழ்ந்தவன் என்று இருந்தால் ஒரு உயர்ந்தவன் என்று மற்றொருவன் இருப்பான். அது மாற வேண்டும் என்றால் அந்த தாழ்ந்தவன் இருந்து வெளியே போகணும். இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் யாரையும் எதிர்ப்பது எங்கள் வேலை கிடையாது. எங்களுக்கு, எங்கள் சமுதாயத்திற்கு ஒரு பண்பு உண்டு, எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. வள்ளுவர் அவர்கள் சொன்னது போல, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்றார். ஆக அத்தகைய மூத்த குடியில் உழவர் குடியான நாம், விவசாயத்தை தொழிலாக வைத்திருக்கும் நாம் எப்படி ஒரு தாழ்த்தப்பட்டவனாக ஒரு வரலாற்று பிழையால் மாற்றப்பட்டோம் என்று அனைவருக்கும் தெரியும். தெரிந்தும் செவிசாக்க மறக்கிறார்கள்.
மகளிர் அணி அழகாக சொன்னாங்க, நம்ம ஓட்டு வேணும், ஜெயிக்கணும், ஆனா நம்மளுக்காக பேச மாட்டாங்க. என்னைக்கு நம்முள் ஒருவர் நமக்கானவர்கள் அங்க அமர்ந்து சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பேசுறாங்களோ அன்னைக்கு இந்த நிலை மாறும். இது போன்ற உளவியல் சிக்கலில் இருந்து தேவேந்திர குல சமுதாயத்தை மீட்பதற்கும் நம் சமூகத்தின் மாண்பை மீட்கவும் சமூகத்தின் ஆன்மீக நாகரிக பண்பாடு மற்றும் வாழ்வியலை உயர்த்தவும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இதனால் தான் நாங்கள் பட்டியலை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு கேட்கிறோம். சரி, பட்டியலை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு கேட்குறீங்க, எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு அதுக்கு ஒரு வரமுறை உண்டு. பட்டியல் பிரிவில் இருந்து ஒரு சமூகத்தை மற்றொரு பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்றால் அரசியல் அமைப்பு சட்டம் பிரிவு 340 உட்பிரிவு 2 கீழ் ஒரு 8 மனு கொடுக்க வேண்டியிருக்கும். எத்தனை? 8 மனு கொடுக்க வேண்டியிருக்கும். மத்திய சமூக நீதித்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கோரிக்கை மனு, தேசிய பட்டியல் சாதியினருக்கு ஒரு ஆணையத்திற்கு ஒரு மனு, மத்திய பொது பதிவாளரிடம் ஒரு மனு, மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்திற்கு ஒரு மனு, மத்திய சட்ட மற்றும் நீதித்துறை அமைச்சகத்திற்கு ஒரு மனு, பாராளுமன்ற நிலைக்குழுவிற்கு ஒரு மனு, மாநில தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திற்கு மனு, மாநில ஆதி திராவிட அமைச்சகத்திற்கு ஒரு மனு. இவ்வளோ மனு கொடுத்தால் மட்டும் போதாது, நமக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அது ஒரு விவாதமாகி அந்த விவாதம் நடத்த முடிந்து ஒரு ஜனாதிபதி கையெழுத்திட்டு அதற்கு அப்புறமே பட்டியல் வெளியேற்றம் சாத்தியம். இவ்வாறு இவ்வளவு விஷயம் இருக்கும்போது நம்மில் ஒருவர், நமக்கானவர் ஒருவர் அவர் நாடாளுமன்றத்தில் இருப்பாரானில் இது சுமூகமாக நடக்குமா நடக்காதா? இதற்கு சான்றிதழ், இதுக்கு எடுத்துக்காட்டாக மகளிர் அணி சொன்னது போல நம் கருஞ்சட்டை போராட்டத்தின் மூலமாக அரசாணையை பெற்றுவிட்டோம் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று. ஆனால் நம் போராட்டம் மட்டுமே நம்மளுக்கு முற்றிலும் முயற்சிகள் இருக்காது. கண்டிப்பா நாம் அதிகாரத்தில் இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் கேட்கின்றோம். இதை நீங்கள் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது பயணம் 2026 தேர்தலாக இருக்க வேண்டும். அதற்கு மக்களிடையே நம்பிக்கை வருவது போல் நீங்கள் அனைவரும், நமது நிர்வாகிகள் அனைவரும் வேலை செய்ய வேண்டும். நமது தலைவர் அவர்களை சட்டமன்றத்தில் அனுப்புவது நமது கடமையாகும். நமது சமூகத்தின் பிரச்சனையை நம்மால் ஒருவர் உள்ள உட்கார்ந்து பேசினாதான் இது நடக்கும். அரசியல் அதிகாரமே நமது முதல் அதிகாரமாக இருக்கணும். அரசியல் விடுதலையே சமூக விடுதலை என்ற கோட்பாடோடு நாம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை ஏற்ற எவரும் நம்ம தவறில்லை என்றுதான் நம்மளை ஏற்றுப்பாங்க. இதை நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று அனைவரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்றத்தில் கால் பதிக்கும் வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.